சொல்கிறேன் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாதம் பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் பொதுவா என்னன்னாக்க ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் இப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல அந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்க தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே போல தான் பாத்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த பகவான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்துல வர்றாரு ஐப்பசி மாதம் தொடக்கத்துலயே வந்துடுறாரு மேலும் பாத்தீங்கன்னா புதன் பகவான் பாத்திங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஐப்பசி மாதத்துல பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருட்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருச்சகத்துல போய் ஆட்சியா குறப்படுறாரு மேலும் பாத்தீங்கன்னா வச்சுக்க சுக்கர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா அஹ் துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியா ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசியில் இருப்பார் ஏன்னா துளாராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாலை ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க பாதிக்கு மேல பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொருவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இங்க நரகம் என்னவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க எண்ணெய் கட்டாட்சியில் போட்டு வறுப்பாங்க சில அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு சூழ்மம் சோம்பலாக இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மையில் காற்றுலேயே பார்த்திங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் சோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவகால மாற்றம் பருவகால கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்து தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்கா சாணம் குளிச்சிரும் அதோட கிடையாது கங்காஸ்தானம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்போ என்னென்ன இந்த காலகட்டத்தில் கங்கா சேனம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சேனம்னாவே சுடுத்தண்ணில் குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னர் கங்கா சார் அப்படியே அதுக்கெல்லாம் கேட்கறது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர் காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேனா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் கொழுப்பு தன்மை நம்ம குடம்புல இருந்தாலும் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தான் வரண்ட மட்டன் சாப்பிடாரு மறண்டு அதை முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்குலாம் செய்யறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்து ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு கவனம் கவலந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் ப்ரிப்பரேஷன் ஏன்னால் மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியில இருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னால் அடுத்தது கார்த்திகை மாதம் அப்ப பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணும் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குன்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி என்றதை நம்ம பார்க்க போறோம் வாங்கக்கூடிய போகிறோம் அஸ்த நட்சத்திரக்காரங்க அஸ்த நட்சத்திரக்காரங்களை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எப்படி சொல்லணும்னா மிகுந்த ஒரு சோதனையான காலகட்டம் தான் சொல்லுவோம் ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இந்த சிபிஐ ரைடு இந்த மாதிரி அரசியல் துறையில் இருக்கணும்னு கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது நண்பனே ஆவான்னு சொல்லுவோம் இல்லையா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்தில் யாராவது ஒருத்தவங்க போட்டு கொடுத்துருவாங்க இல்லை சிபிஐ ரைடு வர்றது இந்த மாதிரியான பொருளாதாரம் சார்ந்த விஷயம் டாக்குமெண்ட் சார்ந்த மறைச்சி வச்ச டாக்குமெண்ட் எல்லாமே கண்டுபிடிச்சிருவாங்க ஸோ அதனால் இப்போவே நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாக தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ அதனால் தேவையற்ற பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் ரெடி முன்னாடி கூட இருக்கிறவங்களே இப்போ உங்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு சூழலை தான் இருக்கீங்க ஸோ அதனால உங்கள் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் பேச்சில் வந்து நிறைய அரசியல்வாதிகளை நம்ம வந்து தவறாக சொல்லும்போது அந்த என்ன சொல்லுவாங்க அந்த டாக்குமெண்ட் அந்த இது சொல்லுவாங்க ஸ்கிரிப்டு தப்பாக இருக்கும் அந்த புள்ளி விவரங்கள் வந்து தவறாக போவதற்கான வாய்ப்பு இருக்குது அந்த புள்ளி விவரத்தினாலே உங்களுக்கு பிரச்சனைகள் ஏன்னா நீங்கள் ஒரு எண்ணத்தோட ஒரு விஷயத்த டெலிவரி பண்ணிப்பு ஆனால் அது வேறு மாதிரியான கோணத்தில் சித்தரிக்கப்படும் அப்போ அதுவே உங்களுக்கு நீங்கள் நல்லது சொன்னால் கூட அது இந்த காலகட்டத்தில் கெட்டதாக மாறி உங்களுக்கே ஆப்பு வச்சிடும் ஸோ அதனால் அரசியல்வாதியாக இருந்தால் மிகுந்த கவனமாக இருக்கும் மற்றவங்களும் வந்து இந்த காலகட்டத்தில் பேச்சில் ரொம்ப கவனமாக குறிப்பாக என்னென்னாக்கா அடுத்த பெண்களை பற்றி பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும் இல்லைன்னா பிரச்சனையே ஆயிடும் சோ மேலும் என்ன இந்த காலத்தில் எங்கே ஒரு எப்போ ஒரு முதலீடு போட்டு வச்சுப்பான் அந்த முதலீடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதாரத்தை பலப்படுத்தும் குறிப்பாக இவங்க பாத்தீங்கன்னா குறிப்பா அஸ்த நட்சத்திரக்காரங்கள் எப்ப கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கல மிதுன ராசியில் சந்திரன் பயணிக்கும் போது மிகுந்த கவனத்துடன் இருக்கும் அதே போல ரிஷபராசியில் சந்திர சந்திரன் பயணிக்கக்கூடிய காலங்களும் ரொம்ப எச்சரிக்கை இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்கள் பத்தி பேசுவது மற்ற விஷயங்கள் அடுத்தவர்களோட விஷயங்கள் தலையீடுகளை தவிர்த்து கொண்டான உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும்